அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செல்வகுமார், பெரிய கரட்டுப்பாளையம், ஈரோடு மாவட்டம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த பூஞ்செடி தோட்டம் நம்பியூர் பகுதி, சூரியப்பம்பாளையம். இந்த செடிக்கு இப்போது நம்ம நெட்சர்ஃபோட பயோஃபிட் உரங்கள் தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதனுடைய வயது நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு மேரிகோல்டு செண்டு மல்லிக்கு பார்த்திங்கன்னா வயசு ஐம்பத்தி அஞ்சு நாள் முடிஞ்சுது. இப்போ ரெண்டு தடவை பறிச்சிட்டாங்க. இப்போ இதனுடைய வளர்ச்சி, இதனுடைய உயரம் இதில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பக்கத்துலேயே வந்து இதுதான் செடியினோட ஹைட், தண்டு பகுதி, வேர் பகுதியிலேருந்து பார்க்கலாம். நம்ம நெட்சர்ஃபோட உரங்கள் பயன்படுத்துறதுனால இந்த செடியினோட வளர்ச்சி, இதனுடைய மகசூல், செடி நல்லா அபரிதமாக வளர்ந்துருக்கு, பூவும் நிறைய வச்சுருக்கு. அதே சமயம் மஞ்சள் இன்னும் ரெண்டுமே நல்லா அருமையாக சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நாற்று நடும்போது ஸ்டிம் ரிச்சில் நனைச்சி நட்டணும். நடவு செய்யும்போது ஏக்கருக்கு ஒரு லிட்ரு ஸ்டிம் ரிச்சு. நடவு நட்டிட்டு எட்டாவது நாள் இன்டாக்ட்டு இன்டாக்ட் கொடுத்துட்டு பதினஞ்சாவது நாள் மறுபடியும் ரேப்பப் ஏக்கருக்கு ஒரு லிட்டர். முப்பதாவது நாள் அரை லிட்ரு செட்டு, அரை லிட்டர் என்பிகே எல்லாம் கீழே வந்து ஸ்ட்ரென்ச்சிங் கொடுத்துட்டு மேலே வந்து weekly once Stimrich bio ninety five spray கொடுத்துருக்கு. பூவினுடைய தன்மை எல்லாம் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. நல்லா பூ அருமையாக வந்திருக்கு. இன்னும் மஞ்சள் வந்து இன்னும் எடுக்கிறதுக்கு இன்னொரு ஒரு வாரத்தில் எடுத்துடலாம். நல்ல மகசூல். எல்லா விவசாயிகளும் நெட்சர்ஃபோட பயோஃபிட் உரங்களை பயன்படுத்தி பலன் பெறுமாறு விஜே டீம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.